வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அதாவது கார்த்திகை மாதத்தில் நிகழவிருக்கும் பரணி தீபம், இதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பரணி தீபத்தன்று தங்களது கிரகங்களிலே இல்லத்திலே விளக்கேற்றி அனைவரும் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் அதிகாலை 4 மணி அளவிலே, அதாவது கார்த்திகை மாதம் 12ஆம் நாள், கார்த்திகை மாதம் 27ஆம் நாள் 12/12/2024 வியாழக்கிழமை அன்று பின்னிரவு 4 மணி அளவிலே நாம் அனைவரும் நமது கிரகத்திலே ஒரு பெரிய மண் அகல் மடக்கு, அது மடக்குன்னு சொல்லுவாள், அந்த மடக்கை வாங்கி உங்களது பூஜை அறையில் வாழை இலை வைத்து அதன் மேல் பச்சை அரிசியை சிறிது வாழை இலையின் மேல் போட்டு அதன் மீது இந்த மடக்கு அகலை வைத்து தடிமனாக திரியை போட்டு நல்லெண்ணெயை விட்டு அதிகாலை 4 மணிக்கெல்லாம் விளக்கேற்ற வேண்டும். இந்த விளக்கானது மாலை கார்த்திகை தீபம் ஏற்றும் பொழுது இதிலிருந்து தான் ஏற்ற வேண்டும். இதை பற்றிய விளக்கம்தான் உங்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் சொல்ல இருக்கின்றோம். அதாவது இந்த பரணி தீபம்ங்கிறது எல்லாரும் கோவிலில் தான் ஏற்றுவா. நம்ம கிரகத்தில் இல்லத்தில் வீட்டில் வந்து எதுக்காக ஏற்றணும் அப்படின்னாக்க, பரணி நட்சத்திரங்கிறது யம தர்மராஜனுடைய நட்சத்திரம். நம்மளுடைய ஒவ்வொருவரது கிரகமே, நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த கிரகம்தான் நமது ஆலயம். நமது பூஜை அறை தான் நமது ஆலயம். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமியைத்தான் முதல்ல வணங்கணும்னு சொல்லியிருக்கு வேத தர்மசாஸ்திரம். அதை வணங்காமல் நாம் எத்தனை கோவிலுக்கு போனாலும் பிரயோஜனம் கிடையாது. முதலாவதாக நமது ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பகவானை தினந்தோறும் வழிபட்டுவிட்டு நமது பூஜை அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் சித்திரப்படங்கள் ஆகிய பகவானை வழிபட்டுவிட்டு அதன் பிறகு நாம் கோவிலுக்கு சென்றோமேயானால் நமக்கு பலன் கிடைக்கும். இதை எதையுமே நம்ம செய்யாமல் நாம் கோவிலுக்கு போனால் பலன் கிடையாது. சரி, இது வரைக்கும் நீங்கள் சொல்கிறது புதுசாக இருக்கே, இது வரைக்கும் கோவிலில் தான் ஏற்றிருக்கா, இதில் ஏற்ற சொல்லவே இல்லையே. ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் பரணி தீபமானது அனைவரது கிரகங்களிலும் இல்லங்களிலும் வீட்டிலும் ஏற்ற வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே இது யம தர்மராஜனுடைய நட்சத்திரம் என்று சொன்னேன். அந்த யம தர்மராஜன் நட்சத்திரமாக இருப்பதால் கிழக்கு நோக்கி நாம் விளக்கை ஏற்றுவதால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது என்னவென்றால், நமது குடும்பத்திலே நோய் நொடியானது நிச்சயமாக கண்டிப்பாக இருக்காது, மன அமைதி இருக்கும், யமபயமானது நம்ம குடும்பத்தில் யாருக்குமே இருக்காது. பேசிகிட்டே இருப்பா, அவளுடைய ஜனனம் முடிஞ்சோன்னா மரணமானது ஏற்படும். அவ்வளோ தூரம் பலவிதமான சௌகரியங்கள்லாம் இருக்குது இந்த பரணி தீபத்தில். இந்த பரணி தீபத்தை எல்லாரோட வீட்லேயும் நிச்சயமாக கண்டிப்பாக ஏற்றுங்கோ. அதாவது ஐஸ்வர்யங்கிறது எல்லாரும் நாம் நினச்சிட்டு இருக்கோம் பணம்னுட்டு. அந்த பணம் என்பது தேவைதான். ஆனால் அந்த பணத்தை நாம் கடைசி வரையில் நமது கையில் வைத்திருக்குமோ? இல்லையே. ஒரு 100 ரூபாய் எடுத்துன்னு போய் ஒரு 100 ரூபாய் வருதாங்க, 100 ரூபாய் கொண்டு போய் கடையில் கொடுத்தோன்னா அந்த கடைக்காரனும் வச்சுட்டு கிடையாது. அந்த கடைக்காரன் இன்னொருத்தட்ட கொடுக்குறான், அது இன்னொருத்தட்ட போகிறது. அப்போ அந்த பணமானது நமக்கு நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் எது? இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள் தான் நமக்கு நிரந்தரம். அப்படி நீங்கள் விளக்கேற்றி விட்டு அனைவருமே ஏற்றுங்கள். இதில் ஜாதியோ, இப்போ மதம்னு சொல்லிட்டு இருக்கா, மதம் கிடையாது, சமயமோ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே தங்களது கிரகங்களில் இல்லங்களில் ஏற்ற வேண்டும் என்று தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி ஏற்றிவிட்டு அதற்கு நைவேத்தியமாக என்ன செய்ய வேண்டும்?
அப்பம் தான் நைவேத்தியம் அக்னி பகவானுக்கு. அப்பம் நைவேத்தியம் செய்யுங்கள். வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் உடைத்து அப்பமானது நைவேத்தியம் செய்யுங்கள். அதே சாயந்தரம் கார்த்திகை தீபம். இதே பின் கார்த்திகை தீபத்தை பற்றிய பதிவானது அடியேன் நாளை உங்களுக்கு பதிவிட இருக்கின்றேன். இந்த தீபத்தை ஏற்றிவிட்டு அதை அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் மாலை வரையில். அதாவது கார்த்திகை தீபம் ஏற்றும் வரையில் அது அணையக்கூடாது. அதுதான் மிக மிக முக்கியம். அந்த தீபத்தை ஏற்றிட்டு இன்றைக்கி எல்லாரும் பண்ணலாம். சரி, எங்களுக்கு ஒரு வருஷம் பண்டிகை இல்லை, எங்கள் பங்காளிகள் போயிட்டா, எங்கள் ஆற்றுல போயிட்டா. அதாவது ஒருவர் இறந்து விட்டால் அந்த யார் தகனம் செய்து காரியம் செய்த கர்த்தாவாகப்பட்டவர் அவருடைய குடும்பத்துக்கு மட்டும்தான் இந்த ஒரு வருட காலம் இதை செய்யக்கூடாது. ஆனால் அவருடைய பங்காளிகள், அவர் கூட பிறந்த அண்ணன் தம்பி யார் இருந்தாலும் சரி, அவர் தம்பிகள் யார் இருந்தாலும் சரி, ஏன்னா மூத்த பிள்ளை தான் செய்யணும். அவருக்கு தம்பிகள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, தாராளமாக அவள் வந்து விளக்கை ஏற்றலாம். விளக்கேற்றுறதுலாம் தப்பு கிடையாது. ஏன்னா அவெல்லாம் பங்காளிகள்னு ஆயிடுவார். கர்மா செஞ்சவருக்கு மட்டும்தான் இந்த விஷயம். அவர் மட்டும்தான் ஒரு வருட காலத்திற்கு எந்த விதமான விசேஷங்களும் செய்யக்கூடாது. நீங்கள் தாராளமாக ஏற்றலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அடியேனுடைய மனித பிறவிகளாக பிறந்த அனைத்து மெய்யன்பர்களும் தயவு செய்து இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கார்த்திகை மாதம் 27ஆம் நாள் 12/12/2024 வியாழக்கிழமை அன்று பின்னிரவு கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை 4 மணிக்கு தங்களது கிரகங்களிலே மேற்கண்டவாறு இந்த பதிவிலே சொல்லப்பட்ட பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் எவ்வித நோய் நொடி இல்லாமலும் யமபயம் இல்லாமல் அனைவரும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.